அன்பு நேர்களே, ஒரு அவசர சந்திப்பு. அரச உயர் மட்டத்தில் தற்பொழுது ஒரு மறைமுகமாக ஒரு நடைபெற்று வருகின்ற ஒரு விடயம், அதை நான் உங்களிடம் அரங்கேற்றப் போகின்றேன். அதற்கு முன்னால் இந்த ஆட்சியில் சட்டம் தன் கடமையை அழகாக செய்கின்றது. சட்டம் தன் கடமையை செய்தனால்தான் ஆஹ் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த மஹிந்தானந்த அலுத்கமே மற்றும் சதோசையின் முன்னாள் தலைவராக இருந்தவர்கள் தற்போது சிறையில், வெலிக்கடை சிறையில் அவர்கள் சிறைவாசம் அனுபவித்து வருகின்றார்கள் என்பது எல்லோரும் அறிந்த விடயமே. எனில் சட்டத்துறையில் இந்த அரசு எதுவும் செய்யவில்லை. அது சட்டம் தன் கடமையை செய்யும் என்பது போல் அரசாங்கம் சும்மாவே இருக்கின்றது. யாருக்கும் எந்த ஆதரவும் இல்லை. சட்டத்தில் முடியுமானால் சிறை செல்லுங்கள், முடியுமானால் தப்புங்கள் என்ற ஒரு வகையில் தான் இந்த இந்த ஆட்சியில் இந்த சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவார்கள். அதனால் தான் நாம் இந்த ஆட்சியை பற்றி நாங்கள் அதிகமாக ஆசைப்பட்டோம். அந்த வகையில் அரசியல் அமைப்பு சபையின் முறையான ஒப்புதல் இல்லாமல் முன்னாள் ஐஜிபியா தேசபந்து தென்னகோனை ஐஜிபியாக நியமித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிப்பதற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி குறித்த மனு செப்டம்பர் இந்த வருடத்தின் செப்டம்பர் எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவித்துள்ளது. தேசபந்து தென்னக்கோனை ஐஜிபியாக நியமித்ததை எதிர்த்து கார்டினால் மெல்கம் ரஞ்சித் மற்றும் இளம் பத்திரிகையாளர் சங்கம் உட்பட ஒன்பது தரப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் அன்று ஒரு மனு தாக்கலை உச்ச நீதிமன்றத்தில் செய்திருந்தது. இதற்கும் இந்த அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதையும் விளங்கிக் கொள்ளுங்கள். ரணில் கைதாகலாம், சிறை செல்லலாம், அல்லது ரவி கருணாநாயக்க சிறை செல்லலாம், கைதாகலாம். இதற்கும் அரசுக்கும் எந்த சட்டமும் இல்லை. சட்டப்படி எதை நிறைவேற்றும் அது சட்டம் தன் கடமையை செய்யும் என்று இந்த அரசாங்கம் விட்டிருக்கின்றது. அதில் இந்த அரசாங்கத்தை நாங்கள் பாராட்டி ஆகணும். இல்லை என்றால் ரணில் ஆட்சியில் இந்த அல்கம் எல்லாம் கம்பி என்ன ஜெயிலுக்கு போக மாட்டார்கள். ரைட். இடைக்கால தடை உத்தரவு. அரசியல் சபையில் பெரும்பான்மை வாக்குகளால் அவரது நியமனம் நிறைவேற்றப்படாத நிலையில் ரணில் விக்ரமசிங்கே தேசபந்து தென்னகோனை ஐஜியாக நியமித்தமை அரசியல் அமைப்புக்கு எதிரானது என மனுதாரர்கள் கோருகின்றனர். தங்கள் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாகவும் தென்னகோனை ஐஜிபியாக நியமிக்கும் முடிவை செல்லாது என்றும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்று அவர்கள் அந்த கோரிக்கையில் தங்களை மனுவில ஒரு பிரேயரா கேட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு இருக்க தேசபந்து தென்னகோனை ஐஜிபியாக பதவியில் கடமைகள் மற்றும் அதிகாரங்கள் செய்வதை தடுத்து உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை கொன்றை ஏற்கனவே அது அமுல்படுத்தி இருக்கின்றது. ஒரு ஸ்டே ஆர்டர் ஒன்று அமுல்ல இருக்குது. மேலும் இந்த மனுவை விசாரணை முடி இந்த இந்த மனு விசாரணை முடியும் வரை இடைக்கால தடை உத்தரவு நடைமுறையில் இருக்கும் என்றும் உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்து கட்டளை ஆக்கியிருக்கின்றது. அரசியல் அமைப்பின் முப்பத்தி ஐந்தாவது பிரிவின்படி இலங்கையில் பதவியில் இருக்கும் ஜனாதிபதி ஒருவர் தனது பதவி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்காக நீதிமன்ற வழக்குகளில் குற்றம் சாட்டப்படுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றார். இதையும் கொஞ்சம் அவதானித்துக் கொள்ளுங்க. இருப்பினும் ஜனாதிபதியின் முடிவுகளை சவால் செய்யும் விசாரணைகள் அல்லது அடிப்படை உரிமை மனுக்கள் இந்த சட்டம் தடுக்காது. இதுல ஒருத்தர் பண்டமெண்டல் ரைட்ஸுக்குள்ள ஜனாதிபதி அதிகாரம் செல்லாதுன்னு சொல்லுது. இது மிகப்பெரிய சட்ட விவாதத்தை கொண்டு வர போகுது. ஆனாலும் இது நாம சட்டம் இருக்கு இல்லையா, இதை நான் பின்னுக்கு சொல்லுவோம். அதை முன்னு சொல்லனா முன்னு சொன்னால கேட்டுக்கொள்ள. இலங்கை இலங்கை அரசியல் அமைப்பின் முப்பத்தி ஐந்தாவது பிரிவின்படி இலங்கையில் பதவியில் இருக்கும் ஜனாதிபதி ஒருவர் தனது பதவி காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்காக நீதிமன்ற வழக்குகளில் குற்றம் சாட்டுவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றார். எல்லாத்திலையும் வருகின்றதா, இதை கொஞ்சம் பார்த்துக் கொள்ளுங்க. இருப்பினும் ஜனாதிபதியின் முடிவுகளை சவால் செய்யும் விசாரணைகள் அல்லது அடிப்படை உரிமைகள் மனுக்களுக்கு இந்த சட்டம் செல்லாது. அப்ப ஒருவர் பண்டமெண்டல் ரைட்ஸ் என்று வருகின்ற போது ஜனா நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி இல்லை என்று வருகின்றதா? இந்த விடயத்தில நாம பின்னுக்கு பார்ப்போம். இந்த நிலையில் ரணில் அவ அவசர அவசரமாக யுஎன்பி கட்சியை புனரமைக்கும் பணியில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றார். இதையும் கொஞ்சம் விளங்கிக் கொள்ளுங்க. எங்கேயோ கொண்டு உதைக்குது இல்லையா? உச்ச நீதிமன்றம் ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்து இருக்குது, மனுவை எடுத்திருக்க. ஒரு விடயத்தை மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, நான் பல தடவை சொல்லி வரேன். மேல்முறையீட்டு நீதிமன்றங்களும் உச்ச நீதிமன்றங்களும் அந்த அளிக்கின்ற அவள் ஒரு மனு தாக்கலில் முகாந்திரம் ஒன்று இல்லை என்றால் அந்த நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுக்காம எடுத்த எடுப்பிலேயே அதை கேன்சல் ஆக்கி விட்டுரும் பார்க்காம. ஒரு மனு ஒன்றில் விசாரணைக்கு எடுக்க போகின்றோம் என்று சொன்னால் அதில் ஒரு முகாந்தரம் இருக்கும். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. இது நீதிமன்ற விடயம், என்னால் முழுமையாக சொல்ல முடியாது. இதை கொஞ்சம் நீங்கள் அறிவுபூர்வமா புரிஞ்சு கொள்ளுங்க. இது உச்ச நீதிமன்றத்தில் விடயம். நாளைக்கு நாம் ஏதாவது ஒன்று சொல்ல போனால் உச்ச நீதிமன்றம் அந்த சொல்ற கருத்தின் பிரகாரம் எங்களை கூப்பிட்டு விசாரிக்கும் அதிகாரம் உச்ச நீதிமன்றம் இருக்கின்றது. எனவே உச்ச நீதிமன்றத்தில் இந்த விடயம் இருப்பதால் நான் முழுமையாக சொல்ல முடியாது. இந்த விடயத்தை சரியாக உணர் அந்த நீங்க கொஞ்சம் இதை கொஞ்சம் ஆழமா புரிந்து கொள்ளுங்க. அண்மையில் நடந்து நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரசாரத்தை ஒரு குழு கையாண்டது. இந்த குழுவில் துணைத் தலைவர் ருவான் விஜயவர்தன, உதவி தலைவர் அகில விராஜ் காரியவசம், தவிசாளர் வஜிர அபேவர்தன, துணை தவிசாளர் நவீன் திசநாயக்க மற்றும் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்குரல் ஆகியோர் உள்ளனர். யுஎன்பியை புதுப்பிக்கும் பணியை இதே குழுவிடம் ரணில் ஒப்படைத்திருக்கின்றார். இதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. அவர்கள் புதிய தோற்றத்துடன் கூடிய புதிய யுஎன்பியை உருவாக்குவார்கள் என்று விக்ரமசிங்க கட்சியின் தலைமையகமான சிறிகோத்தாவில் அண்மையில் கடந்த வாரம் நடைபெற்ற நிகழ்வில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட யுஎன்பி உள்ளூராட்சி உறுப்பினர்களை பதவியேற்கும் விழாவில் தெரிவித்திருக்கின்றார். கட்சியை புதியவர்கள் வழிநடத்த வேண்டும் என்பதற்காக கட்சியை புதுப்பிக்க வேண்டிய தேவை இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க ஆழமாக தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக ரணில் விக்ரமசிங்க இன்னும் பதவியில் இருக்கின்றார். அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. அப்ப அவருக்கு ஒரு ஒரு அதாவது ஒரு நீதிமன்ற சிக்கல் ஒன்று வருகின்ற போது இங்கே ஒரு அவரது கட்சியை பலப்படுத்த போகின்றார். ஏனெனில் சஜித் பிரேமதாச கட்சியிலிருந்து பலர் வெளியாக காத்திருக்கின்றார்கள் அதிருப்தி காரணமாக. அந்த மாதிரி ஒரு நிலைமையில ஒரு முகாம் ஒன்று தேவைப்படும் இல்லையா? அப்ப ரணிலும் ஆஹ் ரவி கருணாநாயக்கையும் சில சிக்கல்களுக்கு, நீதிமன்ற சிக்கலுக்குள் போனால் கட்சி இந்த இது நாங்க இந்த சொன்னவங்கட பேருக்குள்ள வஜிர அபேவர்தன நாட்கள் அந்த டீமுக்குள்ள வரலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த தேர்தல் முந்த கையோடு இந்த நாட்டுக்குள் இலங்கைக்குள் ஒரு போதுமான அல்லது ஒரு பலமான எதிர்கட்சி இல்லை. இரண்டு விடயங்களை ஆய்வு ரீதியாக பரிசு, அதாவது பலமான ஆட்சி, பலவீனமான பலவீனமான ஆட்சியாளர்கள், ஒரு இஷ்டந்தான ஒரு நிலையான ஒரு ஒரு பலமான எதிர்கட்சி இல்லை. அதைத்தான் ரணில் விக்ரமசிங்க பிடிச்சு கொண்டிருக்கிறார். அது புரியுதுங்களா? அப்ப ரணில் விக்ரமசிங்க இதோட முடிச்சிடும், பின்னுக்கு சொல்லுவோம். மற்ற விடயமாக இலங்கை மத்திய வங்கி ஊழல் வழக்கில் முன்னாள் நிதி அமைச்சர் ரணில் ரணில் கருண கருணாநிதி முன்னாள் நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்கவிற்கு நீதிமன்றம் நேற்று ஒரு அவசரமான ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை உயர் நீதிமன்றம் ரிஜெக்ட் பண்ணி நிராகரிச்சிருக்குது. என்னவாம், அவருக்கு இடைக்கால உத்தரவை அவருக்கு அவருக்கு ஒரு இடைக்கால உத்தரவு வழங்குமானால் அதை கேன்சல் பண்ணி கேட்டிருக்கிறார். அவருக்கு இடைக்கால உத்தரவை எதிர்த்து மேன்முறையீடு செய்யும் உரிமை இல்லை என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சி யுஎன்பி கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே அந்த ஆட்சியில் இருந்தார் இல்லையா? அந்த அதாவது எந்த ஆட்சி அது, அது நல்லாட்சின்னு சொல்லப்பட்ட ஆட்சியில அப்போது ஆஹ் மைத்திரிபால ஜனாதிபதியாகவும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நிதியமைச்சர் பிரதம மந்திரியாகவும் ரவி கருணாநாயக்க அவர்கள் நிதியமைச்சராகவும் இருந்தார்.
சரி, தீர்ப்பின் மேன்முறையீடு செய்வது இயல்பான உரிமை அல்ல, சட்டத்தால் தெளிவாக அனுமதி தரப்பட்டிருக்க வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி முதல் செப்டம்பர் வரை ஒன்று தசம் ஒரு கோடியை வாடகை மற்றும் அவர்களுடைய நன்மைகளுக்காக பயன்படுத்தினார்கள் என்பதற்கு இணங்க ஊழல் மற்றும் மோசடி விசாரணை ஆணைக்குழுவினால் வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டிருந்தது. அப்போது இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அமைச்சர்களின் மீது அமைச்சர்களின் மீது ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியாது எனவும் அரசியல் அமைப்பில் உள்ள பரஸ்பர முரண்பாடான வரையறைகள் காரணமாக வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் வாதிட்டனர். இந்த வாதத்தை உயர்நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் ரவி கருணாநாயக்க அவர்கள் எதிர்த்து இந்த மனுவை எதிர்த்து மேன்முறையீட்டு அப்பீல் கோர்ட்ல ஒரு மனு கோர்ட் ஆஃப் அப்பீல் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் குற்றவியல் வழக்குகளில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கும் வரை மட்டுமே மேன்முறையீடு செய்ய முடியும் எனவும் இடைக்கால உத்தரவுகளை எதிர்த்து மேன்முறையீடு செய்ய இயலாது எனவும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் முந்தைய மேன்முறையீட்டில் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் பதவியாளராக இணை இணைக்காதது சட்டப்படி தவறானது என்றும் நீதிமன்றம் கூறியது. இதனால் மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டது மற்றும் ரவி கருணாநாயக்க அவர்கள் ஒரு லட்சம் இழப்பீடு நஷ்டஈடு செலுத்துமாறும் உச்ச நீதிமன்றம் அழகாக தெளிவாக சொல்லி இருக்கின்றது. இலங்கையில் மத்திய வங்கி மெகா ஊழல் நடைபெற்ற போது ரவி கருணாநாயக்க அவர்கள் நிதி அமைச்சராக இருந்தார். அப்போது சிங்கப்பூர் பிரஜையான அர்ஜுன் மகேந்திரன் மத்திய வங்கியின் ஆளுநராக சேவையில் இருந்தார் என்பதையும் எமது மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நிலைமையைத்தான் மீண்டும் புதிய முகங்களை கட்சி பதவிகளுக்கு அறிமுகப்படுத்தி புதிய தோற்றத்துடன் கூடிய யுஎன்பியை உருவாக்கப் போவதாக ரணில் மீண்டும் இரண்டாம் தரம் அறிவித்திருக்கின்றார். ஐக்கிய தேசிய கட்சியில் இன்னும் அவர்தான் தலைவராக இருக்கின்றார். அதனால அவர் சில நடவடிக்கைகள் அவசரமாக செய்து வருகின்றார். அண்மையில் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரசாரத்தை அவர் ஒரு குழுவிடம் கொடுத்து அந்த குழுவிடம் கொடுத்தார் இல்லையா, அந்த குழுவுகிட்ட மீண்டும் கூப்பிட்டு கொடுத்திருக்கிறார். அவர்கள் புதிய தேற்றத்துடன் புதிய தோற்றத்துடன் யுஎன்பியை கொண்டு வர வேண்டும் என்று அவர் கோரியிருக்கின்றார். அப்ப அவங்களை அந்த கொடுக்கப்பட்ட யாரு மீண்டும் ஆஹ் ருவான் விஜயவர்தன, பி அகிலவிராஜ் காரியவசம், வஜிர அபேவர்த்தன, நவீன் திசநாயக்க, பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரல, இந்த டீம் தான் கையாள போகுது. உடனடியாக யுஎன்பியை உடனடியாக எழுப்புங்க, படுக்கிற கட்சியை எழுப்பி எடுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் அது எவ்வளவு தூரம் தாக்கும் என்றால் ஒரு மிஞ்சால சஜித் ஸ்டோன் இல்லை என்றால் ஒரு வலுவான எதிர்கட்சி ஒன்று உருவாக வாய்ப்பு இருக்கின்றது. கட்சிக்கு புதியவர்கள் வழிநடத்த வழிநடத்த வேண்டும் என்பதற்காக புதுப்பிக்க வேண்டிய தேவை உள்ளது என்று ரணில் விக்ரமசிங்க மீண்டும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலைமையை தான் கடந்த வார அவசரமாக நாடு பொருளாதார ரீதியாக மீண்டும் வீழ்ச்சி அடையும் பட்சத்தில் நாட்டை பொறுப்பு எதிர்கட்சிகள் தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன மீண்டும் மீண்டும் சொல்றார். சொன்னார் இல்ல ஏற்கனவே, நாங்க டிசம்பருக்குள்ள ஜனாதிபதியை பொறுப்பெடுக்க போறோம் என்று. அது ஒரு பகல் கனவு, அவர் மீண்டும் சொல்லிவார். அது வேறொரு விளையாட்டு வச்சுக்கிட்டு அங்கு தொடர்ந்தும் கருத்தறிவிக்கிறார். அவர் ஒரு அவங்க சிறைக்கொத்தாவில மீட்டிங் ஒன்று போட்டாங்க கடந்த வாரம். அதுல சொல்றாரு, இந்நிலையில் தொடர்ந்து, அதாவது இந்த நாட்டுல கொஞ்சம் அரசாங்கம் ஒரு நிதி நெருக்கடி வரும்னு பாக்குறாங்க இல்லையா, டூரிசம் பிளாக் பண்ணாங்க, டூரிஸ்ட வராமாக்க பாக்குறாங்க, லைட் பில் ஏத்த போறாங்க, இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் நாடு ஒரு மீண்டும் ஒரு கிராஸுக்குள்ள விழும்னு பாக்குறாங்க. இந்த நிலை தொடர்ந்தால் நாண்டு ஆண்டின் இந்த மீண்டும் சொல்ல வராரு, இந்த நிலை தொடர்ந்தால் ஆண்டின் இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சி அடையும். அவ்வாறான ஒரு நிலை ஏற்பாட்டால் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்று மீண்டும் மீண்டும் சொல்றார். இடம்பெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபவர்களை பார்க்கும் போது மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது இருந்த நம்பிக்கை குறைவடைந்துள்ளதை தெளிவாக காட்டுகிறது. மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றது வருகின்றதை தற்போது அரசாங்கமும் உணர்ந்துள்ளது. தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் மற்றும் சுவாதீன குழுக்கள் அனைவரையும் திருடர்கள் என்றே தேசிய மக்கள் சக்தி தெரிவித்து வந்தது. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் அந்த கட்சி சொல்லி வந்தது. ஆனால் தேர்தலில் அரசாங்கம் எதிர்பார்த்த வெற்றியை மக்கள் வழங்கவில்லை. நூத்தி எண்பதுக்கு மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களை மன்றங்களில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஒன்று குறுகிய காலத்துக்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இந்த அளவு பின்னடைவை எடுத்திருப்பது என்பது இதுதான் முதல் தடவை என்றும் அவர் சொல்கின்றார். அரசாங்கத்தின் இயலாமையை மக்கள் தற்போது உணர்ந்துள்ளனர். அதனால் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பு தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தெரிவித்திருக்கார் சொல்கின்றார். அதே போன்றுதான் இது எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். கலந்துரையாடல்கள் அவர்கள் இருவருக்கும் ஒரு ரணில் அவர்களுக்கும் சஜித் அவர்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று முதலாங்காட்டம் போயிருக்கான். அதுல இன்னும் எந்த ஒரு முடிவும் காணப்படவில்லை. ஏனென்றால் சஜித் அணையும் ரணில் அணையும் சேர வேண்டும் என்று ரணில் கட்சி துடிக்குது. அதுக்குள்ள சில குத்துவட்டு இருக்குது. ஏற்கனவே நான்கு தடவையும் அந்த பேச்சுவார்த்தை ரகசியமாக போயிடுச்சு. அதுக்கெல்லாம் இந்த தலதா அத்துவெல்லாம் நிக்கிறாங்க. அதனால் அந்த நாடு வீழ்ச்சி அடையும் என்று பாக்குறாங்க. ஆனாலும் சஜித் பிரேமதாசாக்கு ரணிலும் சேரும் ஒரு எண்ணம் இல்லை. ஏனெனில் அவர் தில்லாலங்கடி வேலை பார்ப்பார் இல்லை, எப்படியாவது சீட்ல ஏற பார்க்காது. இல்ல உள்ளாடி வேலை ஒன்று என்ன என்றால் முன்னும் சொல்ல வரோம், இவர் அவசரமாக அந்த யூஎன்பி கட்சியை பலப்படுத்தி போட்டு அவர் ஒரு நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அவசரமாக ஒரு எம்பிக்குள்ளேயும் அவர் போக பார்க்கிறார். அது எங்க போகும்னு சொன்னால் ரவி கருணாநாயக்கு சிறை கிடைப்பது அதிக சாத்தியம் இருக்கின்றது. இப்ப ரவி ரவி கருணாநாயக்க உள்ளுக்கு இருக்கிறதானே எம்பியா, அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அந்த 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 இடத்துல உடற்புல எங்க சொல்லியிருக்கிறேன்னா ரவி கருணாநாயக்கோட சீட் தான் ரணிலுக்கு போகும் என்று. அப்ப இந்த ஆண்டுக்குள்ள ஒரு ஒரு பாரிய சட்ட சிக்கல் ஒன்றுக்குள்ள ரவி கருணாநாயக்கு சிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒன்று நிலைமை வரலாம். இங்கு ஒரு சட்ட சிக்கல் என்றால் நிறைவேற்று ஜனாதிபதி அதிகாரமும் நீதித்துறையும் மோத போகும், நீதித்துறை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கின்றது. எனவே எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் அரசு உறுதியாக இருக்கின்றது. மற்ற கேஸை விட இந்த கேஸை மட்டும் தான் எடுத்துக்கொள்வோமா? எந்த கேஸ்ல ஐஜிபிக்கு இவர் அரச சபையை மீறி அவர் செஞ்சிருக்காருன்ற ஒரு சிக்கல் இருக்கிறதால் ரணில் விக்ரமசிங்க மிக அதிகமான ஒரு சிக்கலுக்குள் வர வாய்ப்பு இருக்கின்றது. அதையும் பார்த்துக்கொள்ள கூட இல்லாம சொல்ல இல்ல, ரவி கருணாவும் சிக்கல் பட போறாங்க. அதனால் சட்டம் தன் கடமையை செய்கின்ற போது இருவரும் சிறை செல்வதற்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. எதுவானாலும் செப்டம்பர் முதல் இந்த கேஸ் சூடு பிடிக்கும். நாம் கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போமா? நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.